மதுரை முத்து என்றாலே அவருடைய காமெடி தான் எல்லாருக்குமே நினைவு வரும். அந்த அளவிற்கு கடி ஜோக் மற்றும் ப்ராப்பர்ட்டி காமெடி செய்து மக்களை சிரிக்க வைப்பதுதான் இவரின் பழக்கம். விஜய் டிவி மூலம் பிரபலமான மதுரை முத்து அவரோட வாழ்க்கையில தற்போது அதிர்ச்சி நடந்திருக்கு. முன்னதாக மதுரை முத்துவின் முதல் மனைவி லேகா என்பவர் கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்த கார் விபத்தில் உயிரிழந்துட்டாங்க. மனைவி இறந்த சில மாதங்களிலேயே மதுரை முத்து அவர்கள் மனைவியின் தோழியான பல் மருத்துவர் நீத்து என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இது அந்த சமயத்திலும் பலரும் ஆல விமர்சனம் செய்யப்பட்டது. ஆனால் தனக்கு வயதான அம்மா, அப்பா மற்றும் 2 பெண் குழந்தைகள் இருப்பதால் அவர்களுக்காக இந்த திருமணத்தை செய்து கொண்டேன் என்று மதுரை முத்து விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் தற்போது மதுரை முத்துவின் இரண்டாவது மனைவி அவரை பிரிந்து விட்டதாக செய்திகள் வெளியாயிட்டிருக்க, அதாவது மதுரை முத்துவின் மனைவி நீத்து சமீபத்தில் சோசியல் மீடியா பக்கத்தில் எனக்குன்னு ஒரு உயிர் வேண்டும், அது என்னை மட்டுமே நேசிக்க வேண்டும், அவருக்காகவே நான் பொட்டு வைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து போய் கொண்டிருக்கிறேன் என்று அழுதபடியே ரீல்ஸ் வீடியோ ஒன்றை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இது போல சோகமான பதிவுகளை செஞ்சுட்டு வராங்க. இதனால் அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டதாகவும் இனி அவர்கள் சேர வாய்ப்பே இல்லை எனவும் பலரும் கூறிட்டு இருக்காங்க. இது எந்த அளவிற்கு உண்மை இல்லை என்பது சொல்லி தான் நம்ம யோசிக்கணும். அதை தாண்டி மதுரை முத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபோட சந்தோஷமாக இருக்க ரீல்ஸ் தான் போட்டுட்ருக்காரு. அதை பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்கன்னு சொல்லி எல்லா நெட்டிசன்களுமே சொல்லலை. ஆனால் இந்த ஒரு பதிவு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி இப்போ மதுரை முத்தையோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்துட்டு போகிறாங்க செய்தியாளர்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மதுரை முத்தோட ஒய்ஃப், முதல் ஒய்ஃப் வந்து 2016ஆம் ஆண்டு கார் விபத்தில் இறந்த செய்தி எல்லாருக்குமே தெரியும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டில் வந்து மிகப்பெரிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்த மதுரை முத்துக்கு அந்த ஸ்டேஜ் ஏறத்துக்கு முன்னாடி தான் அந்த விஷயமே தெரியப்படுது. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவர் மனம் தொலைந்து போகாமல் அவரை நம்பி வந்த ரசிகர்களை சிரிக்க வைக்கணுன்ற காரணத்துக்காக அந்த ஸ்டேஜில் ஏறி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அன்னைக்கு ஃபுல்லாக பயங்கரமான கைத்தறல் வாங்கி எல்லாருமே சிரிக்க வச்சாருன்னு சொல்லலாம். அவங்கள சிரிக்க வச்சுட்டு அப்படியே கிளம்பி ஊருக்கு வந்து தன்னுடைய மனைவியோட இறுதி சடங்கை முடிச்சாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரை முத்துக்கு நிறைய குழப்பங்கள் வாழ்க்கையில் இருந்தாலுமே அவர் ஒவ்வொரு நாளும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக தெரியலன்னு சொல்லி நிறைய பேட்டிகளை அவரும் சொல்லியிருக்காரு. கடின உழைப்புக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுனா மதுரை முத்துன்னு சொல்லலாம். அவரும் அவங்களோட ரெண்டாவது ஒய்ஃபும் வந்து பிரிய போகிறாங்க அப்படின்ற செய்தி வந்து இப்போ வரைக்குமே வந்து காற்றுல பரவுற செய்தி மாதிரி இருந்தாலுமே அது எந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க வந்து பல் டாக்டராக இருக்கிறதுனாலையும் இவர் வந்து பார்த்திங்கன்னா காமெடியனாக இருக்கிறதுனாலையும் இவங்க வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மூன்றாவதாக ஒரு மகனும் இருக்கிறான். அந்த மகன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா நெட்டிசன்களுமே கேள்விகள் எழுப்பிய நிலையில் கண்டிப்பாக ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்கன்னு சொல்லி மதுரை முத்தோட ஃபேன்ஸ் அண்ட் அந்த அவங்க ஒய்ஃபும் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து வந்து இப்போ சாதாரணமாக ரீல்ஸ் போட்டிருக்க இந்த விஷயங்கள் வந்து பெரிய விதத்தில் வந்து இம்பாக்ட் ஏற்படுத்தினால அடுத்தடுத்து அவங்க ரீல்ஸ் போடாமல் ஸ்டாப் பண்ணால் மட்டுமே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் காற்றுல பரவுற செய்தி மாதிரி போய் எல்லார் மத்தியிலும் சேராமல் இருக்குன்னு சொல்லலாம். மதுரை முத்தும் அவங்க ஒய்ஃபும் பிரிஞ்சுட்டாங்களா இல்லையான்னு நமக்கு தெளிவாக தெரியல. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.